இந்த அட்டவணையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திணையும் பொழுதும் கொடுத்துருக்காங்க. அது வந்து குறிஞ்சி நிலம் வந்து அதனுடைய பெரும்பொழுது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் குளிர்காலம், முன்பனி காலம். அதனுடைய சிறுபொழுது பார்த்தோன்னா யாமம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிஞ்சி நில மக்களுக்கு வந்து பெரும்பொழுது எப்படி அமைந்திருக்கிறது, குளிர்காலமும் முன்பனி காலமும் பெரும்பாலான நாட்கள் இருக்கின்றன என்றும், அவங்களுடைய சிறுபொழுது வந்து யாமம் சொல்கிறாங்க. இங்கே யாமம் சொல்லும்போது என்ன அப்படின்னு சொல்லிட்டுன்னா இரவு பத்து மணி முதல் ரெண்டு மணி வரைக்கும் எடுத்து யாமம் அப்படின்னு சொல்கிறாங்க. முல்லை நிலத்து மக்களுக்கு வந்து பெரும்பொழுது எதுன்னு சொன்னால் கார்காலம். இப்போ காடும் காடு சார்ந்த இடம் தான் முல்லை நிலம். அப்போ கார் என்றால் மழை. அப்போ மழைக்காலம் அங்கே அதிகமாக மழை காலத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அங்கே என்ன சிறுபொழுது சொல்கிறாங்கன்னா மாலை நேரத்தை சிறுபொழுதாக சொல்கிறார்கள். அதுக்கடுத்து மருத நிலம், நம்ம வாழக்கூடியது மருதம், வயலும் வயல் சார்ந்த இடமும். இங்கே பார்த்திங்கன்னா ஆறு பெரும்பொழுதுகளுமே உண்டு மருத நிலத்தில் வாழக்கூடிய மக்கள்கள். அது என்ன ஆறு பெரும்பொழுது அப்படின்னு சொல்லிட்டுன்னா கார்காலம், குளிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம். இது ஆறு பெரும்பொழுதுகளுமே மருத நில மக்களுக்கு உண்டு. இவங்களுக்கு உண்டான சிறுபொழுது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னா வைகறை. மருத நில மக்களுக்கு உண்டான சிறுபொழுது வைகறை. அப்போ நெய்தல் நில மக்களுக்கு வந்து ஆறு பெரும்பொழுதுகளும் உண்டு. அவங்களுக்கும் என்னென்ன கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம், ஆறு பெரும்பொழுதுகள் உண்டு. இவங்களுடைய சிறுபொழுது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் ஏற்பாடு. பாலநில மக்களுக்கு இவங்களுடைய பெரும்பொழுது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் இளவேனில், முதுவேனில். அது வெயில் காலம் சொல்கிறோம். இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம், அதுக்கப்புறம் பின்பனி காலம். இது மூன்று பெரும்பொழுதுகளாகவும் நண்பகல் வந்து சிறுபொழுதாகவும் இவங்க அட்டவணைப்படுத்தியிருக்காங்க. இதையும் நம்ம நினைவில் வச்சுக்கணும். இதை நல்லா படித்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கருப்பொருள் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கேட்குறோம். ஏன்னா இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா முதற்பொருள் தான் பார்த்தோம். முதற்பொருள் என்றால் என்னன்னு சொன்னால் இரண்டு மதிப்பெண் வினாக்களை கேட்டால் நிலமும் பொழுதும், இந்த ரெண்டு வாக்கியத்தை எதுனா கூட உனக்கு ரெண்டு மார்க் உண்டு. நிலமும் பொழுதும் முதற்பொருள் எனப்படும். நிலம் என்பது ஐவகை நிலங்கள் பார்த்தோம். பொழுது என்பது பெரும்பொழுது சிறுபொழுது பார்த்தோம். அந்த திணையும் பொழுதும் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ அதுக்கடுத்து கருப்பொருள் என்றால் என்ன என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்.